அன்பிற்கினியவர்களே, நமது தோமையார் மலை பத்ரிசியார் கத்தோலிக்க பங்கில் ஜெபமாலை மாதத்தினுடைய நிறைவு விழாவை அகமகிழ்வோடு கொண்டாட இருக்கின்றோம். நமது பங்கின் இளையோர்கள் இதை மிக சிறப்பாக வழிநடத்த இருக்கிறார்கள். அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை ஆறு முப்பது மணிக்கு தெய்வீக திருப்பலி முடிந்த பிறகு அதனைத் தொடர்ந்து சரியாக எட்டு மணிக்கு நாம் தொடர் ஜெபமாலையை ஜெபிக்க இருக்கின்றோம். இந்த ஜெபமாலை ஒரு வெற்றி தரும் ஜெபமாலை, ஒரு ஆன்மீக அனுபவம். அன்னை மரியாளுடைய அருள்பாலிக்கவும் பரிந்துரை பெற உங்களை அன்போடு அழைக்கின்றோம். மிக சிறப்பாக எண்பது அன்பிய பொறுப்பாளர்கள் மற்றும் அன்பிய குடும்பங்களையும் பக்த சபைகளையும் அன்போடு அழைக்கின்றோம். நம் பாசமிகு பங்கு தந்தை ஜி ஆர் பால்ஜான் வழியாகவும் இங்க இருக்கிற அனைத்து உதவி பங்கு தந்தை சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் உங்களை அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள், அன்னையினுடைய பரிந்துரையை, அளவில்லாத பரிந்துரை பெற உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.